அந்தி மயங்கும் நேரத்தில் நீங்கள் நடத்துகிற மாநாடு மக்கள் மதி மயங்கிவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் நடத்துகிற மாநாடு. இந்த மாநாடு பொதுவாகவே நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாநாடு. அதில் குறிப்பாக ஆயிரக்கணக்கிலே பெண் சிறுத்தைகள் வந்திருப்பது என்பது பதிவு செய்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என பார்க்கிறேன். நாங்கள் அலங்கார பதுமைகள் அல்ல, தலையாட்டி பொம்மைகள் அல்ல. களப்போராட்டங்களில் ஆணுக்கு இணையாக சமயங்களில் ஆண்களை விட அதிகமாக களத்திலே நிற்கக்கூடிய போராளிகள் நாங்கள் என்பதை மெய்ப்பிக்கக்கூடிய விதத்தில்தான் இங்கு வந்திருக்கக்கூடிய பெண்களை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் மற்றவர்களை விட அதிகமாக கொடி பிடிப்போம், குரல் கொடுப்போம், எத்தகைய சவால் வந்தாலும் எதிர்கொள்வோம் என்கிற நம்பிக்கையை விதைக்கக்கூடிய கூட்டமாக இதை நாங்கள் பார்க்கிறோம். முன்னாலே பேசிய தலைவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இந்தியாவை ஆளுகிற ஒன்றிய அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய சித்தாந்தம் என்பது மனுவினுடைய கோட்பாடு. இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தின் சார்பாக எப்படிப்பட்ட செய்தியை நாம் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கிறோம் தெரியுமா? அடிமைப்படுத்துகிற மனுவினுடைய சித்தாந்தத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், விடுதலை தருகிற எங்களுடைய சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்று உங்களுடைய குரல், இந்த செய்தி என்பது நிச்சயமாக இந்த மாநாட்டின் மூலம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய காதுகளை சென்று அடையும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ, எனக்கு முன்னால் பேசிய ஆனி ராஜா அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இந்திய கம்யூனிச இயக்கமோ, அது இன்று நேற்று பிறந்ததல்ல. 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவினுடைய சகல விதமான சவால்களையும் எதிர்கொண்டு வளர்ந்திருக்கக்கூடிய பேரு இயக்கம். துவக்கத்திலிருந்தே பெண்களை சக போராளியாக, சம உரிமை பெற்றவராக, விவசாயிகள் போராட்டம், விவசாய தொழிலாளர்கள் போராட்டம், குறிப்பாக தமிழகத்தினுடைய கீழத்தஞ்சையில் சாணிப்பால் சவுக்கடிகள் நிறைந்த பண்ணை அடிமைத்தனத்திற்கு எதிரான போராட்டம், மகாராஷ்டிரா வார்லியிலே ஆதிவாசிகள் போராட்டம், கேரளாவிலே புன்னப்புரா வயலார் போராட்டம், வடக்கு மலபார் போராட்டம், அதே போல மேற்கு வங்கத்திலே குத்தகை விவசாயிகளுக்கான தேபாகா போராட்டம், அருகில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவிலே நடந்த வீரம் செறிந்த விவசாயிகளுக்கான கிளர்ச்சி என அத்தனையிலும் பெண்களை களத்திலே சக மனிதர்களாக, சக போராளிகளாக, சக தோழர்களாக கருதி பாலின சமத்துவத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிற எங்களுடைய கம்யூனிச இயக்கத்தின் சார்பாக உண்மையிலேயே இந்த மாநாட்டை நாங்கள் பூரிப்போடு பார்க்கிறோம். மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டை கட்சியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 2ஆம் தேதி இதை நடத்துவது மிகவும் பொருத்தம்.
போதைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காந்தியடிகள் மது போதைக்கு எதிராக மட்டும் போராடவில்லை, மதவெறி போதைக்கும் எதிராக போராடினார். அதோடு சேர்த்து வேறு சில போதைகளை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதிலே ஒன்று சாதி ஆதிக்க போதை, அடுத்தது அதிகார போதை, மற்றொன்று செல்வம் தருகிற போதை, இன்னொரு போதை கொள்ளை லாப போதை. இன்றைக்கு சாம்சங் தொழிலாளர்களுடைய மகத்தான போராட்டம் 23ஆம் நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. சங்கம் வைக்க வேண்டும் என்கிற அடிப்படை உரிமைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கொள்ளை லாபம் குறைந்து விடுமே என்பதற்காக அந்த நிர்வாகம் சங்கத்தை அங்கீகரிக்க மறுக்கிறது. எனவே கொள்ளை லாபம் தருகிற போதை கூட இன்றைக்கு அழிக்க வேண்டிய ஒரு போதையாக நாம் பார்க்க வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் இந்த போதையினுடைய சகல விதமான தீங்குகள், பாதிப்புகள், சமூகத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் இந்த போதை பழக்கம் எப்படி சிதைத்து போடுகிறது, எப்படி நாசப்படுத்துகிறது என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஏராளமான புள்ளி விவரங்கள், வன்முறைக்கு போதை பழக்கம் எப்படி தூண்டுகிறது என்பன போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பாதிப்புகளில் பெண்கள் சந்திக்கக்கூடிய பாதிப்பு என்பது அதிகமானது என நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த கொடிய பழக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது அதில் சிக்கி தவிப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அநேகமாக இங்கு வந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒன்று நம்முடைய குடும்பத்தில் ஒருவருக்கு இப்படி நேர்ந்திருக்கலாம், அல்லது அண்டை வீட்டில் இப்படி பார்த்திருக்கலாம், அல்லது தூரத்து உறவினர்களை இப்படி பார்த்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த போதை பழக்கத்தினுடைய கொடுமைகளை அனுபவித்தவர்களாக, பார்த்தவர்களாகத்தான் நாம் இங்கே இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கிறோம். இதையெல்லாம் செய்பவர்கள் யார்? ஊரில் செல்கிற யாரோ ஒருவர் அல்ல. நம்முடைய குடும்பத்தில் தந்தையாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அல்லது மாமா மச்சானாக இருக்கலாம், அல்லது கணவராக இருக்கலாம். நாம் யாரையெல்லாம், எவ்வளவு நேரம் இருக்கு? 5 நிமிஷமா? யாரையெல்லாம் நெருக்கமாக நாம் நினைக்கிறோமோ அவர்கள்தான் இதில் சிக்கி தவிக்கிறார்கள். எனவே நம்முடைய அணுகுமுறை மது ஒழிப்பில் இருக்க வேண்டுமே தவிர அதை சாப்பிடுகிற மனிதர்களை ஒழித்து விடுவதற்கு இட்டு செல்லக்கூடாது என்பதை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சிந்தனையை சிதைக்கிற விஷயமாக போதை பழக்கம் இருக்கிறது. இங்கு நிறைய கட்டவுட்டுகள் வைத்திருக்கிறீர்கள். இந்த தலைவர்கள் எல்லோருமே சிந்திக்க சொல்லி இருக்கிறார்கள். மார்க்ஸ் அதைத்தான் சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் அதைத்தான் சொன்னார், தந்தை பெரியார் அதைத்தான் சொன்னார். ஆனால் இந்த தலைவர்கள் எதை முன்னிறுத்தினார்களோ அந்த சிந்தனை, பகுத்தறிவு என்கிற விஷயங்களை சிதைக்கக்கூடிய விஷயமாக போதை பழக்கம் இருக்கிறது. எனவே இந்த தலைவர்களை எனக்கு பிடிக்கும் என்று சொல்பவர்கள், இவர்களுடைய கொள்கை வழி நடக்கிறோம் என்று சொல்பவர்கள், இவர்களைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்பவர்கள், நிச்சயமாக இவர்கள் சொல்வதற்கு எதிராக இருக்கக்கூடிய போதை பழக்கத்திற்கு எதிரான மிகப்பெரிய யுத்தத்தில் நம்மை நாமே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் முன்னிறுத்துகிறேன். பூரணமாக மது ஒழிக்கப்படுவது நடக்கட்டும், ஆனால் அதுவரை அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், அரசியல் கட்சிகள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒன்றிய அரசுக்கு நீங்கள் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள், அது நடக்கட்டும். ஆனாலும் கூட மாநில அரசு கூடுதலாக சில விஷயங்களை செய்ய முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களின் மூலமாக தமிழக அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை நான் முன்மொழிய விரும்புகிறேன். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை தன்னுடைய கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சென்ற ஆண்டு மட்டும் டாஸ்மாக் மூலமாக அரசுக்கு கிடைத்த வருமானம் சுமார் 46,000 கோடி ரூபாய். அத்தனையும் ஒடுக்கப்பட்ட, சுரண்டப்பட்ட ஏழை எளிய மக்களின் சட்டை பையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பணம் என்பதை நான் தாழ்மையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இதை மாற்ற வேண்டும். வருமானம் தரக்கூடிய வழியாக நாம் டாஸ்மாக் கடைகளை பார்த்துவிடக் கூடாது. அதற்குரிய முறையில் ஆயத்தீர்வை துறையினுடைய கொள்கை மாற்றப்பட வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. இதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் ஊற்றுக்கண்ணில் நாம் துவங்க வேண்டும். தமிழகத்தினுடைய மதுபான ஆலைகள் மதுவை உற்பத்தி செய்வதற்கு உச்சவரம்பு என்பது விதிக்கப்பட வேண்டும். உற்பத்தியை கட்டுப்படுத்துகிற இடத்திலே நாம் நம்முடைய தலையீட்டை துவங்க வேண்டும். அடுத்து கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்பது. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நூற்றுக்கணக்கான டாஸ்மாக் கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். இதற்காக ஏராளமான எஃப்ஐஆர்கள் எங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம். அதே போல கடைகள் இயங்குகிற நேரம் குறைக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் கூடுகிற இடத்தில் கடைகள் இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விஷயங்கள் நிச்சயமாக அரசாங்கம் செய்ய முடியும். அங்க டாஸ்மாக் கடையில பார்ல ரொம்பவெல்லாம் வசதி பண்ணி கொடுக்காதீங்க. நல்லா ஹாயா உட்கார்ந்து நிறைய நேரம் அங்க செலவழிக்கும் போது உள்ள இறங்குறதும் இன்னும் அதிகமா போய்கிட்டே இருக்கு. அதனால கொஞ்சம் வந்தோமா முடிச்சோமா போனோமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். இது இப்படியே விட்டா என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல விலைவாசி உயர்வுக்கு எதிராகன்னு பேசினா பக்கத்துல ஒருத்தர் வந்து, அக்கா நீங்க விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராடுறீங்க, டாஸ்மாக் கடையில சைட் டிஷ் விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுச்சு, அந்த விலைவாசி உயர்வுக்கு எதிராகவும் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்கிற அளவுக்கு தான் இங்க விஷயம் என்பது இருக்கிறது. எனவே மாநில அரசு, நான் திமுக என்பதற்காக சொல்லல, பொதுவாக மாநில அரசுகள் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். உற்பத்தி, விற்பனை இதிலே சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியும். அதே போல அரசியல் கட்சிகளுக்கு சில கடமைகள் இருக்கிறது. அரசியல் கட்சிகள் அத்தனை பேரும் சில பிரகடனங்களை வெளிப்படையாக மக்கள் மத்தியில் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன், எங்களுடைய கட்சி உள்பட. கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க, ஓட்டு போட, தேர்தல் வேலை பார்க்க வருபவர்களுக்கு குவார்ட்டர் வாங்கி கொடுப்பது, சாராயம் வாங்கி கொடுப்பது என்பதை நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று அரசியல் கட்சிகள் பொதுப்படையாக உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு விதிகளில் போதை பழக்கம் இருந்தால் கட்சி நடவடிக்கை எடுக்கும், குடும்ப வன்முறையில் ஈடுபடுபவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும், பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுபவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்பது எங்களுடைய கட்சியின் அமைப்பு விதிகளில் இருக்கிறது. எனவே பொதுவாக அரசியல் கட்சிகள் அவர்களது உறுப்பினர்களை போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் தடுப்பதற்கான சில முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அதே போல அரசியல் கட்சிகள் என்றால் நன்கொடை வாங்குவது தவிர்க்க இயலாதது. இப்ப எங்களையெல்லாம் உண்டியல் குலுக்கிகள் என்று சொல்வார்கள். எப்போதுமே நாங்கள் அதை பற்றி கவலைப்பட்டது கிடையாது. மக்களிடம் வீடு வீடாக ஒடுக்கப்பட்டவர்களிடம் சுரண்டப்படுபவர்களிடம் உண்டியல் ஏந்தி பக்கெட் ஏந்தி வசூல் பண்ணுவதை பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். கவலைப்பட வேண்டியது கள்ளச்சந்தையில் அல்லது பெரிய முதலாளிகளிடம் கை நீட்டி சூட்கேஸ் வாங்குகிற சூட்கேஸ் குலுக்கிகள் தான் கவலைப்பட வேண்டுமே தவிர உண்டியல் குலுக்கிகளான நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் நன்கொடை வாங்கும் போது கள்ளச்சாராய அதிபர்களிடம் வாங்க மாட்டோம், சமூக விரோதிகளிடம் வாங்க மாட்டோம், பாலியல் வணிகம் செய்பவர்களிடம் நன்கொடை வாங்க மாட்டோம் என்று உறுதியான ஒரு நிலைப்பாட்டை அரசியல் கட்சிகள் பகிரங்கமாக எடுத்தால் நிச்சயமாக ஒரு மாற்றம் என்பது வரும். எனவே இது பெண்களுடைய பிரச்சனை அல்ல, இது ஒரு சமூக பிரச்சனை. அனைவரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு போதையில்லா தமிழகத்தை இன்று இல்லாவிட்டாலும் நாளை உருவாக்குவதற்கான அனைத்து போராட்டங்களிலும் முன்வரிசையில் நின்று கலந்து கொள்வோம். விசிக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவளிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேடைக்கு இடதுபுறம் இருக்க தம்பிங்க தயவுசெய்து மேலே ஏறாதீங்க, கம்பியை பிடிக்காதீங்க, அது கீழே விழுந்துரும். கொடி கம்பத்தை பிடிக்காதீங்க, தயவுசெய்து கீழே இறங்குங்க, இறங்க, தயவுசெய்து கீழே இறங்குங்க. பெண்களை உட்காந்துருக்காங்க, இருடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்க வருத்தப்படுறாங்க. தயவுசெய்து ஆண்களை அப்படியே நிப்பாடுங்க, வர வேண்டாம், உள்ளதை வர வேண்டாம்.
மத அடக்குமுறைகளை எதிர்த்து அதிகாரத்தை குறிக்கும் தலைப்பாகை ஆதிக்க சாதியினருக்கு மட்டுமே என இருந்த காலகட்டத்தில் அனைவரையும் தலைப்பாகை அணிந்துதான் இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று புரட்சி செய்து சனாதனத்தின் எதிரியாக திகழ்ந்து ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்காக இயங்கியவர் ஐயா வைகுண்டர்.